அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
பிள்ளையார்பட்டியிலேருந்து வந்திருக்கிறீங்க. உங்க பேர் என்னங்கம்மா?
Anusuya sir.
Anusuya from Pillaiyarpatti.
Ah sir.
இப்போ நீ ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வந்திருந்தீங்களேம்மா, பயிற்சி வகுப்பு எப்படி இருந்தது என்னங்கிறத உங்க கருத்தை கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
சோப்பு எப்படி கற்றுக்கலாம் செய்யலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம் தான் சார் வந்தேன் சார். நான் அது சோப்பு பண்ணுறதை பற்றி இன்னும் எவ்வளோ விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது ஆன்லைன் கிளாஸ்லேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
சரிங்கம்மா, தெரிஞ்சுக்கிட்டீங்க,
ஏ டு இஜெட் சின்ன குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்கூல் போகும்போது எப்படி சொல்லி கொடுப்பீங்களோ அந்த மாதிரி சொல்லி கொடுத்தீங்க.
அந்த மாதிரி இருந்தது.
நல்லா இருந்துச்சு கிளாஸ்.
சரிங்கம்மா. இப்போ ஆன்லைன் பயிற்சி வகுப்புக்கு வந்ததுக்கு பிறகு இப்போ இங்கே வந்ததுக்கும் ஏதாவது டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? ஆன்லைன் கிளாஸ்ல சொன்னது தான் இங்கே ப்ராக்டிக்கலாக பண்ணோமா, இல்லை வேற ஏதாவது மாடிஃபை பண்ணோமா? இங்கே
இல்லை சார், ஆன்லைன் கிளாஸில் சொன்னதான் இங்கே ப்ராக்டிக்கலாக செஞ்சு காமிச்சேன்.
பார்த்து பண்ணீங்க.
ஆ எல்லாமே ஒரே மாதிரி.
சரிங்க. இப்போ ஆன்லைன் பயிற்சி வகுப்புல வந்து நம்ம சொல்லி கொடுத்தோம், உங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்டை வந்து நீங்க மார்க்கெட் பண்றதுக்கு உண்டான வழிமுறைகளை சொல்லி கொடுத்தோம்.
ஆமாம் சார்.
அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது?
நீங்கள் அந்த சோப்பு ரிலேட்டடாக பண்ணுறதுக்கு எங்களுக்கு எல்லா இதுவும் கிடைக்கல, ரா மெட்டீரியல் கிடைக்கல அப்படின்னாலும் எங்கள் ஏரியாவில் கிடைக்கிறத வச்சு பண்ணலாங்கிறது ஐடியா கொடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
சரிங்கம்மா. இப்போ உங்க ஏரியாவில் வந்து நீம் ஆயில் கிடைக்குதுன்னு சொன்னீங்க.
ஆ எஸ் சார்.
இப்போ ஏற்கனவே நாங்கள் போட்டிருந்த வீடியோவில் கொடுத்திருந்த நீம் ஆயில் நீங்க கொடுத்த ஆயில் தான், சரிங்களா?
ஆ
அது எந்தெந்த மாசத்துல கிடைக்கும் என்னங்கிறத அதுக்கு ஹிஸ்டரியை சொல்லுங்க.
ஆ டிசம்பர்லேருந்து தான் சார், ஜூன்லேருந்து, ஜூன் டு அடுத்த மூணு மாதத்துக்கு, July August.
June June July August அந்த மூணு மாசத்துல மட்டும்தான் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஆமாம் சார்.
வருஷம் பூரா கிடைக்காதுங்களா?
அந்த முத்து கிடைக்கிறது அந்த டைமில் தான் கிடைக்கும். வீட்டில் தான் ரெடி பண்ணுவாங்க. ப்ராசஸ் நான் பார்த்துருக்கேன், அவ்வளோதான்.
ஓகே, சரிங்கம்மா.
அவங்க தான் ஃபுல் ப்ராசஸ் பண்ணுவாங்க வீட்டில்.
அந்த மாதிரியான நீம் ஆயில் வந்து நீம் ஆயில் வந்து நம்ம பயன்படுத்துக்கு பயன்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ம் சரி.
நீங்க அடுத்த வருஷத்துக்கு எவ்வளவு நீம் ஆயில் உங்களால கொடுக்க முடியும்?
நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். நான் எவ்வளோ என்னால் முடியுது அப்படிங்கிறது நான் ட்ரை.
ட்ரை பண்றீங்க. நீங்க அந்த மாதிரியான முத்து வந்து எவ்வளவு இருந்ததுனாலும் ஆட்டணுங்கிறது கிடையாதுங்க, புரியுதுங்களா?
Okay sir. Ah okay sir.
அந்த முத்தை வந்து நீங்க ப்ரிக்யூர் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் வேணாலும் நாங்க பண்ணி கொடுக்குறோம்,
ஆ சரிங்க.
சரிங்களா? இப்ப சோப்பு கிளாஸ்ல வந்தீங்கல்ல, சோப்பு கிளாஸ்ல இருந்ததுக்கு இப்ப தனிப்பட்ட முறையில் சோப்பு செய்ய முடியுமா உங்களால?
ஆமாம். ஆ செய்ய முடியும் சார்.
செய்ய முடியும்.
நான் செஞ்சு இப்போ லோக்கலில் கொடுத்துட்ருக்கேன் சார்.
செஞ்சு லோக்கல்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
Ah
ஓகே. இதுல பவுடர்ல செய்றீங்களா, ஆயில்ல செய்றீங்களா, என்சைம்ல செய்றீங்களா?
oil plus enzyme sir.
Oil plus என்சைம்ல செய்றீங்க. அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது?
ஆ நல்லா இருக்கு சார். கொடுத்தவங்க எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
கொடுத்தவங்களாம் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
வேற என்ன உதவி வேணும்னு கேட்குறீங்க? உங்களுக்கு ஏதாவது நாங்க உதவி செய்யணும் அப்படின்னா எந்த மாதிரியான உதவி உங்களுக்கு வேணும்?
நீம் ஆயில் ப்ராசஸ்னும் பெஸ்ட்டாக பண்ணணும் சார். அதுக்கு உங்களோட
அதாம்மா, நீம் ஆயில் வந்து நீங்க உங்க ஏரியாவில் நீங்க எவ்வளவு முத்து வாங்கி கொடுக்குறீங்களோ கொடுங்க, பூராத்தையும் நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டோம்.
ஆ ஆ சரிங்க.
முதல்ல ஆயில் கொடுங்கன்னு சொல்லி சொன்னோம், புரியுதுங்களா?
கண்டிப்பாக.
ஆயில் வந்து ஒரு குறிப்பிட்ட மாசத்துக்கு தான் தர முடியும். நீங்க நான் என்ன சொல்றேன்னா, முத்து எவ்வளவு கிடைக்குதோ அந்த மேல இருக்கிற விதை அந்த ஓட்டை நீக்கிட்டு, சரிங்களா, எவ்வளவு முத்து இருந்ததுனாலும் கொடுங்க, நாங்க வாங்கிக்கிறோம்.
ஆமாம். ஓகே. ஃபோட்டோ எடுத்துட்டு ஆமாம் sir.
வேற என்ன வேணும்?
Okay sir.
சந்தோஷம் தான்.
சரிங்களா? அந்த மாரி முத்து இருந்ததுன்னா உங்களுக்கு எவ்வளோ ஃபண்டு வேணாலும் கேளுங்க, நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ சரிங்க சார்.
புரியுதுங்களா? அதை ப்ரிக்யூர் பண்றது எப்படி, என்ன விவரம்னு சொல்லி சொல்லுங்க. நம்ம அது இருக்கிறது பூரா நம்ம எடுத்துக்குவோம்.
ஆ சரிங்க சார்.
இப்போ இந்த சோப்பு கிளாஸ் அட்டன் பண்ணதை வச்சு இப்போ நீங்க உங்களுக்கு தேவைகளுக்கு பூரா பூர்த்தி பண்ணிக்கலாம்ல?
ஆ நல்லா எல்லாமே ஃபுல்லாக பண்ணிக்கலாம் சார். அதுவும் சோப் கிளாஸில் மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா நீங்கள் டீட்டெயில் கேட்டாலும் நல்லா ஆன்சர் பண்ணுறீங்க. அது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டாலும் நாங்கள் குரூப்பில் போட்டாலும் நீங்கள் உடனே மெசேஜ் பண்ணீங்க.
எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் சப்போர்ட் பண்றோமா?
உடனே சொல்லலைனாலும் அடுத்து அதுக்கு ஆன்சர் பண்ணிடுவீங்க. அது அது நல்லா இருந்துச்சு சார்.
பண்ணிடுறோம்.
அது சொல்லும் போது கிளாஸ் முடிஞ்சிச்சு, நாங்கள் இனிமேல் உங்களுக்கு ரிப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்லை அப்படி இல்லாமல் எப்போ கேட்டாலும் அதுக்கு ஆன்சர் பண்ணுறீங்க.
நல்லது. கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி,
ஆ முடிஞ்சதுக்கு அப்புறமும் கேட்கறதுக்கு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறீங்க. ஏன்னா நாங்கள் உங்கள்கிட்ட கற்றுட்டு போய் நாங்கள் செய்யும் போது தான் எங்களுக்கு டவுட்டே வருது. ஓ இதெல்லாம் கேட்கணுமே சார்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய கொஸ்டின் கேளுங்க கேளுங்கன்னு சொல்லும் போது எங்களுக்கு தோணலை கேட்கறதுக்கு. நாங்களா ட்ரை பண்ணும்போது எங்களுக்கு கேட்கணும் அப்படின்னு தோணுது. அப்போ கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்களா?
ஆ ஆமாம் சார்.
சரி, ஏன்னா உங்க குழந்தைகளையும் கூட்டிட்டு வந்திருந்தீங்க பிள்ளையார்பட்டியில இருந்து.
அவங்களுக்கு கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நானும் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு.
இந்த யூனிட்டை பார்த்ததுக்கு என்ன சொன்னாங்க?
ஆ ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் அவங்களுக்கு.
ஆ
அப்ப நம்மளும் இது மாதிரி நிறைய பண்ணணுமா, சோப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வீட்டுல செய்யவும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இங்க வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
சரி, நன்றிம்மா. நீங்க மேற்கொண்டு நீம் ஆயில் வந்து நீங்க எவ்வளவு இருந்தாலும் நீம் சீடு கொடுத்தாலும் சரி, நீம் ஆயில் கொடுத்தாலும் சரி, அதுக்கு உண்டான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
ஆ சரி, ஓகே சார். ஆ சரிங்க சார்.
சரிங்களா? நீங்க எவ்வளோ ஆயில் கொடுத்தீங்கனாலும் சரி, மாசம் ஒரு டன் கொடுத்தீங்கனாலும், புரியுதுங்களா?
சரிங்க சார். ஆ சரிங்க.
கிரெடிட்லாம் கிடையாது.
ஆ
நீங்க அங்க ஆயில் அனுப்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் வந்துடும்.
Okay sir.
ஓகேங்களா?
Okay sir.
அந்த மாரி இது நாங்கள் எப்போதும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
ஆ சரிங்க.
சரிங்களா? ஏன்னா குவாலிட்டியா எனக்கு தெரிஞ்ச வரையிலும்
ஓகே எனக்கு அது ரிலேட்டடாக கொஞ்சம் டீட்டெயில் வேணும் சார். நான் அப்புறம் ஃபோனில் கூட உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன்.
நீங்க வந்து அது டீட்டெயில் என்ன வேணும்னு கேளுங்க, நான் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ சரிங்க சார்.
ஆயில் தயார் பண்ண முடிஞ்சா தயார் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லாட்டி சீடு இது பண்ண முடிஞ்சா சீடு கன் பண்ணி கொடுங்க.
ஆ சரிங்க சார்.
ஓகேங்களா? அது மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி சோப்பு போக எக்ஸ்ட்ரா சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
இருக்கட்டுங்கம்மா. அது வந்து இது வந்து ஒரு இப்போ நாங்களே எல்லாம் பண்ண முடியாது, புரியுதுங்களா?
போக கண்டிப்பா
எல்லா இதுவுமே நாங்களே பண்ணணும்னு நினைக்க மாட்டோம். என்னென்ன கிடைக்குதோ நம்ம கிளாஸ்ல வர்றவங்களுக்கு ஒவ்வொருத்தரும் நம்ம ஒவ்வொன்று பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு
சப்போர்ட் பண்றது எல்லாருக்கும் அந்த மனசுல சோப் ரிலேட்டடா கிளாஸ் எடுக்கிறோம், இது ரிலேட்டடா போறோம் அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா நீங்க அது போக எக்ஸ்ட்ரா எல்லாருக்குமே அவங்களும் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்றீங்களா, அவங்களுக்கு எந்த ஹெர்பல் கிடைக்குது, அவங்க எதனால இன்னும் நல்லா பெஸ்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
சரி, மிக்க நன்றிங்கம்மா. நீங்க வாங்க, ஊர் போய் சேர்ந்துட்டு ஃபோன் பண்ணுங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
சரிங்களா? பார்த்துட்டு என்ன சொல்லுங்க. சரிங்களா?
சரிங்க சார், thank you sir.
ஓகே, நன்றி. ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு.
போட மாட்டுறாங்க, வேணாமா கிளம்புவோம் அப்படின்னு.
ஐயா நான் முடிஞ்சது முடிஞ்சது, கிளம்புங்கம்மா.